வணக்கம். அ சென்ற வாரம் பண்பு பெயர் புணர்ச்சி பத்தி பார்த்தோம். அ இந்த வாரம் தொடரியல், தொடர் இலக்கணம் பத்தி பார்க்க போறோம். அ இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச செய்திகள் தான். இருந்தாலும் வந்து ஒரு தடவை அ இலக்கண முறைப்படி தொடர் அப்படின்னா என்ன? அதுல என்னென்ன பகுதிகள் இருக்கும்? அதுல என்னென்ன உறுப்புகள் இருக்கும்? இப்படிலாம் பார்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும். அதான் இன்றைய வகுப்போட நோக்கம். அ தொடர் அல்லது சொற்றொடர் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அதை பத்தி பார்க்க போறோம். நம்ம வாக்கியம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு இந்த சொற்றொடருக்கு. வாக்கியம் என்பது வட சொல், சொற்றொடர் என்பது அதற்கிணையான தமிழ் சொல். இருந்தாலும் நீங்க இலக்கண நூல்கள்லாம் படிக்கும்போது வாக்கியம் என்ற சொல்லையும் நிறைய இடங்கள்ல இலக்கணிகள் பயன்படுத்துவாங்க. அ அது பயன்படுத்துற இடத்துல நம்ம அதை பயன்படுத்திப்போம். ஆனா பொதுவா சொற்றொடர் அப்படின்னு சொல்றது தூய தமிழ் சொல். அதனால நம்ம சொற்றொடர்னே இங்க பயன்படுத்துவோம் இந்த வகுப்பு பொறுத்த வரைக்கும். ஆஹ் சிலர் அஹ், சொற்றொடர் அப்படின்றது பொருண்மை பொ- பொதிந்த வா அஹ், சொற்றொடரை வந்து வாக்கியம்னும், ஆஹ் தொடர்ன்றது பொருளோட வந்தாலோ இல்லை பொருளோட வராம இருந்தாலோ எப்படி இருந்தாலும் அது தொடர் தான் அப்படின்ற ஆஹ் விதத்திலையும் பயன்படுத்துவாங்க. ஆஹ் அந்த பாகுபாடு தேவையில்லை. ஆஹ் நம்ம சொற்றொடர் அப்படின்றதே வந்து இங்க பயன்படுத்துவோம். ஆஹ் இன்- இன்னைக்கு இன் இன்றைய வகுப்புல முழுமைக்குமே சொற்றொடர் அப்படின்ற ஆஹ் சொல்லத்தான் பயன்படுத்த போறோம். சரி, ஆஹ் இப்போ தொடர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். ஆஹ் தொடர் என்பது ஒரு ஆ, சரி. தொடர் என்பது சொற்கள் ஒன்றோ அதற்கு மேற்பட்டவையோ வந்து ஆஹ், பொருள் தரும் முறையில் தொடர்ந்து வந்தால் அது சொற்றொடராகும். ஆஹ், சொற்கள் வந்து தொடர்ந்து வரணும், அது வந்து ஆஹ், பொருள் தரும் வகையில தொடர்ந்து வரணும். அப்படி வந்தால் அது சொற்றொடர் அப்படின்னு சொல்றோம். சரி. இப்போ ஆஹ் இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் எடுத்த செய்தது அப்படின்னு ஒரு எடுத்துக்காட்டு இருக்கீங்க. ஆஹ் இது சொற்றொடரா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஏன்னா இது வந்து இதுல பொருளே இல்லை. எடுத்த அப்படின்ற சொல் தனியே ஒரு பொருள் தரும், செய்தது என்பதும் ஒரு தனியே ஒரு பொருள் தரக்கூடிய சொல். ஆனா அவை சேர்ந்து வரும் பொழுது அவை பொருள் தராததால் இது சொற்றொடர் ஆகாது. இதுவே வந்து அஹ், அது செய்தது, இல்ல அல்லது அவன் செய்தான், இதை போன்ற சொற்கள் தொடர்ந்து வந்தா அங்க பொருள் வருது. அதனால அது அ சொற்றொடர் ஆகும். இதுதான் அங்க அ சின்ன எடுத்துக்காட்டு. அ நம்ம சொற்றொடர்கள் பொதுவா அ மூன்று உறுப்புகள் கொண்டு அமையும். இது தமிழ் மட்டுமல்ல, பிற மொழிகளிலும் இது போன்ற அமைப்பு உண்டு. அ ஆங்கிலத்திலையும் subject, verb, object, S V O அப்படின்லாம் பார்ப்போம் இல்லைங்களா? அந்த அது போல அ தமிழ்ல எழுவாய், அ பயனிலை, செயப்படு பொருள் அப்படின்ற மூன்று முதன்மையான உறுப்புகள் சொற்றொடர்களுக்கு உண்டு. அ இதுல எழுவாய் அப்படின்றது என்னன்னா, சொற்றொடர்ல ஒரு செயலை காட்டும் சொல் மீது யார், யாவர், எது, எவை அ அ இது போன்ற கேள்விகளை கேட்டீங்கன்னா, அதுக்கு விடையா எந்த சொல் வருதோ, இந்த தொடரில் இருக்கக்கூடிய எந்த சொல் வருதோ, அது எழுவாய் ஆகும். எழுவாய் எப்பொழுதுமே பெயர் சொல்லாகவே இருக்கும். சில இடங்கள்ல வினையால் அணை வினை வினையால் அணையும் பெயராக வரலாம். ஆனா பெயர் சொல்லாத்தான் இருக்கும் அது. அடுத்தது சில சொற்றொடர்கள்ல எழுவாய் வெளிப்படையாக வராது. அது வந்து தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்ல சொல்றோம். சரிங்களா? இதுக்கான எடுத்துக்காட்டு இப்போ பார்ப்போம். அதே போல ஒரு சொற்றொடரோட பொருளை முடித்து நிற்கும் வினைச்சொல் பயனிலை எனப்படும். சரிங்களா? இதுல ஆஹ் எப்பொழுதுமே ஒரு வினைமுற்றே பயனிலையாக வரும். சில இடங்கள்ல அது குறிப்பு வினைமுற்றா இருக்கலாம், சில இடங்கள்ல அது தெரிநிலை தெரிநிலை வினைமுற்றா இருக்கலாம். ஆனா ஆஹ் வினைமுற்று தான் எப்பொழுதுமே பயனிலையாக வரும். அதை வந்து மனசுல வச்சுக்கணும். அடுத்து செயப்படு பொருள். செயப்படு பொருள்ன்றது யாரை, எதை, எவற்றை, இது இது போன்ற வினாக்களுக்கு விடையாக வரும் சொல் செயப்படு பொருளாகும். இதை வந்து ஆஹ் இது எளிமையா எல்லாருக்கும் புரிந்த தெரிந்த செய்திகள் தான். இதுல ஒரு எடுத்துக்காட்டு, கண்ணன் பழத்தை தின்றான் அப்படின்னு வருது. இதுல கண்ணன் அப்படின்றது எழுவாய். யார் பழத்தை தின்றார் அல்லது ஆஹ் எவன் பழத்தை தின்றான் அப்படின்னு கேட்கும்போது கண்ணன் அப்படின்ற எழுவாய் அந்த கேள்விக்கு வினாவிற்கு விடையாக வருகிறது. பழத்தை என்பது செயப்படு பொருள். இதுல ஆஹ் சரி, நம்ம முதல்ல பயனிலையை பார்ப்போம். தின்றான் என்பது பயனிலை. இது தின்றான்ங்கிறது தான் வினைமுற்று இந்த தொடர்ல, அது பார்த்தாவே தெரியுது நமக்கு.
இறந்த கால வினைமுற்று. இறந்த கால வினைமுற்று ஆண்பால் ஆண்பாலை குறிக்கக்கூடிய ஒரு வினைமுற்று வந்திருக்கு, தின்றான் என்பது. அப்போ அது ஒண்ணுதான் வினைமுற்று இருக்கு. இது ஒரு எளிமையான சொற்றொடர், அதனால இதுல ஒன்றும் கடினமா இருக்காது. ஆக தின்றான்றது தான் பயனிலை. இந்த தின்றான் என்ற சொல் எதை குறிக்கிறது அப்படின்னா, அந்த எழுவாய் செய்த செயலை குறித்து நிற்கிறது. அதனால்தான் இதை பயனிலை அப்படின்னு சொல்றோம். ஆஹ் இந்த சொற்றொடரோட பொருள் முற்று பெறுவதற்கு இந்த தின்றான் என்ற வினைமுற்று இன்றியமையாதது. அதான் அதனால இது வந்து பயனிலை. சரிங்களா? ஆஹ் கண்ணன் அப்படின்னா சரி கண்ணன், அதுல எதுவும் இல்லை. கண்ணன் பழத்தை அப்படின்னா அங்க அதுக்கப்புறம் பழத்தை என்ன ப என்ன செய்தான்? பழத்தை வீசினானா, பழத்தை தின்றானா, பழத்தை பறித்தானா? இதை போல ப பல கேள்விகள் எழும். இந்த இடத்துல தின்றான் அப்படின்றது இந்த சொல் இந்த சொற்றொடரோட பொருளை நிறைவு செய்து கொடுக்கிறது. அது பயனிலை, இந்த வினைமுற்று பயனிலை. ஆஹ் பழத்தை அப்படின்றது இந்த பயனிலை எதை அல்லது யாரை, எவற்றை அப்படின்ற கேள்விகளுக்கு விடையாக பழத்தை என்ற சொல் விடையாக வருகிறது. இது செயற்படு பொருள். இந்த செயற்படு பொருள் எப்பொழுதுமே இரண்டாம் வேற்றுமையில் அமையும். இது இன்றியமையாத செய்தி. இதை நம்ம எப்பவுமே உள்ளத்துல வச்சுக்கணும். செயற்படு பொருள் எப்பொழுதுமே இரண்டாம் வேற்றுமையில் வரும். சில இடங்கள்ல அந்த ஐகார வேற்றுமை உருபு தொக்கி வரலாம், மறைந்து வரலாம். கண்ணன் பழம் தின்றான் அப்படின்னு சொல்லும் பொழுதும் அந்த பழம்ன்றது இரண்டாம் வேற்றுமை பொருள் தான். ஆனா அங்க ஐ என்ற வேற்றுமை உருபு தொக்கி வந்திருக்கிறது, மறைந்து வந்திருக்கிறது. அப்போ அது வேற்றுமை தொகை. இந்த இடத்துல கண்ணன் பழத்தை தின்றான்ங்கிறது வேற்றுமை விரியாக வந்திருக்கிறது. அங்க ஐ என்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கிறது. ஆக எப்பொழுதுமே ஆஹ் இந்த செயற்படு பொருளுக்கு இரண்டாம் வேற்றுமை, அதுதான் வேற்றுமை. ஆஹ் அதே போல எழுவாய்க்கு முதல் வேற்றுமை, அதுதான் வேற்றுமை. வேற எந்த வேற்றிலுமே எந்த வேற எந்த வேற்றுமையிலுமே எழுவாயோ செயற்படு பொருளோ வர முடியாது. எழுவாய்ன்றது எப்பவுமே முதல் வேற்றுமை தான், செயற்படு பொருள்ன்றது எப்போதுமே இரண்டாம் வேற்றுமை தான். இப்போ ஆங்கிலம் படித்தவர்களுக்கு, ஆங்கில ஆஹ் இலக்கண அறிவு மிகுதியாக உள்ளவர்களுக்கு ஆஹ் இரண்டு செயற்படு பொருட்கள் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா தமிழில் அது கிடையாது. டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லுவோம். ஆஹ் அதுல டைரக்ட் ஆப்ஜெக்ட் என்பது மட்டும்தான் தமிழில் செய்யப்படும் பொருள். இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் அப்படின்றது நான்காம் வேற்றுமையாக வரும் தமிழ்ல. இதை வந்து எப்பவுமே உள்ளத்தில் நிறுத்தி கொள்ளுங்கள். தமிழ்ல டைரக்ட் ஆப்ஜெக்ட், இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் என்ற வேறுபாடு கிடையாது. ஒரே ஆப்ஜெக்ட் தான், ஒரே செய்யப்படும் பொருள் தான். அது இரண்டாம் வேற்றுமையில் மட்டும்தான் வரும். நான்காம் வேற்றுமையில் வருவது இன்டைரக்ட் ஆப்ஜெக்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்கிறோம். ஆனா தமிழை தமிழை பொறுத்த வரைக்கும் அது நான்காம் வேற்றுமை, அவ்வளவுதான். சரி, ஆஹ் இப்போ இந்த மூன்றும் முதன்மையான சொற்றொடர் உறுப்புகள் எழுவாய், பயனிலை, செயற்படு பொருள் என்பன. இப்போ ஒரு தொடர்ல எழுவாயோ செயற்படு பொருளோ இல்லாமலோ இல்லாமலே கூட அமை தொடர் அமையலாம். எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா, பழத்தை தின்றேன் அப்படின்னா இந்த இடத்துல எழுவாய் மறைந்து வந்திருக்கிறது. எழுவாய் இல்லாம இல்லை, எழுவாய் இருக்கு, ஆனா அது மறைந்து வந்திருக்கிறது. இங்க தின்றேன் அப்படின்ற பயனிலையே எழுவாயையும் குறிப்பால் உணர்த்துகிறது. அப்போ நான் பழத்தை தின்றேன், தின்றேன்றது நீ பழத்தை தின்றேன்னு வர முடியாது, அவன் பழத்தை தின்றேன்னு வர முடியாது. தின்றேன்னு வந்ததுனால இங்க நான் என்பது மட்டும்தான் எழுவாய். இப்போ நான் பழத்தை தின்றேன் என்று வர வேண்டியது பழத்தை தின்றேன் என எழுவாய் மறைந்து வந்திருக்கிறது. இதைத்தான் நம்ம தோன்றா எழுவாய் அப்படின்னு சொல்றோம். அடுத்தது நான் தின்றேன் அப்படின்னாலும் சொல்லோட பொருள் முற்று பெற்று விட்டது. இந்த இடத்துல நம்மளே ஒரு ஆஹ் ஒரு ஊகத்துல நான் உணவு தின்றேன் அல்லது நான் தீனி தின்றேன், நொறுக்கு தீனியை தின்றேன் அப்படின்னு நம்மளே ஒரு ஆஹ் ஊகிச்சுக்கலாம் எதை என்பதை. இருந்தாலும் இது பொருள் முற்று பெற்ற தொடர், அதனால இது சொற்றொடர் தான். நான் தின்றேன் என்பது இதுல பயனிலையின்றி வந்திருக்கிறது இந்த சொற்றொடர். ஆஹ் இப்போ நான் தூங்குகிறேன் அப்படின்னு இருந்தா அதுல பயனிலை கிடையாது. தூங்குகிறேன்றது ஆஹ் மன்னிக்கவும், இது செயற்படு பொருள் இல் இன்றி வந்த சொற்றொடர், பயனிலை இன்றி வந்த சொற்றொடர் அல்ல. பயனிலை இன்றி வந்த சொற்றொடர் அன்று, இது தவறு, திருத்திக்கோங்க. ஆஹ் நான் தின்றேன்றது செயற்படு பொருள் இன்றி வந்த சொற்றொடர். இங்க செயற்படு பொருளை நாம் ஊகித்துக் கொள்ளலாம். இதே வந்து சில சொற்றொடர்கள்ல செயற்படு பொருளை இல்லாமலும் இருக்கும். இப்ப நான் தூங்குகிறேன் அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருந்துச்சுன்னா அதுல வந்து செயற்படு பொருள் கிடையாது. தூங்குகிறேன் என்ற செயலுக்கு வினைக்கு செயற்படு பொருள் இல்லை. தின்றேங்கிறதுக்கு இருக்கு, பார்த்தேன்றதுக்கு இருக்கு. நான் தூங்குகிறேன்றது செயற்படு பொருள் ஏலா வினை அல்லது செயற்படு பொருள் குன்றிய வினை அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் இந்த நான் தூங்குகிறேன் இருந்துச்சுன்னா அதுல செயற்படு பொருள் கிடையாது. ஆஹ் அதே போல தூங்குகிறேன் அப்படின்னு சொல்றதுல எழுவாயும் இல்லை, பயனிலையும் இல்லை. இந்த பயனிலைக்கும் எழுத்துப்பிழை, ஆஹ் ரன்னகரம் வர வேண்டும் பயனிலை அப்படின்றது. ஆஹ் தூங்குகிறேன் என்பதற்கும் தூங்குகிறேன் என்ற ஒரே சொல் இந்த இடத்துல தொடர் முற்று பெற்று விட்டது. எழுவாய் இல்லை, பயனிலை இல்லை என்று இருந்தாலும் தூங்குகிறேன் என்பது ஒரு முற்று பெற்ற தொடர். சரி, ஆ இந்த மூன்றை தவிர்த்து, அ எழுவாய், பயனிலை, செயப்படு பொருளை தவிர்த்து, இன்னும் ஒரு தொடர்ல அடை அடைத்தொடர்கள் வரலாம். ஆம். பொதுவா நீங்க சில இலக்கண நூல்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த அடைத்தொடர்கள்ன்றத தொடர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ இந்த பொருளுள்ள முதன்மை தொடர ஆ வாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சில இலக்கண ஆசிரியர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா நம்ம பழைய இல அ இலக்கண நூல்கள்ல அ நன்னூலாகட்டும், அ சிலப்பதி அ தொல்காப்பியமாகட்டும், நன்னூலாகட்டும், அவற்றில் எல்லாமே தொடர் அப்படின்ற சொல் தான் பெரும்பான்மையா பயன்படுத்தியிருப்பாங்க. அ வாக்கியமும் தொடரும் மாற்றி மாற்றி பயன்படுத்தியிருப்பாங்க சில இடங்கள்ல. ஆ இந்த காலத்துல அ ஆசிரியர்கள் கொஞ்சம் மாற்றி வாக்கியம் என்ற வாக்கியம் என்ற சொல்லை பொருண்மை பொருந்திய தொடருக்கும், இந்த அடைத்தொடர் நான் இங்க குறிச்சிருக்கிறத தொடர் அப்படின்னு குறிப்பாங்க சில இலக் இலக்கண நூல்கள்ல. அந்த ஒரு சின்ன நீங்க வேற நூல்களை படிச்சீங்கன்னா இந்த குழப்பம் வரக்கூடாதுன்றக்காக இந்த கருத்தை முதல்லயே சொல்லிடுறேன். ஆனா நான் வந்து இங்க சொற்றொடர்ன்றத முழு தொ முழு சொற்றொடருக்கும், அடைத்தொடர்ன்றத அந்த சொற்றொடரில் இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கும் குறிப்பதற்காக இங்க கொடுத்திருக்கேன். ஆஹ் இதை முன்கூட்டியே சொல்லிட்டேன். சரி, இப்ப அடைத்தொடர் அப்படின்னு ஆஹ் சில வரலாம் எல்லா எல்லா சொற்றொடர்கள்லையுமே. ஆஹ் இந்த அடைத்தொடர்கள் எத்தனை வேண்டுமானாலும் வரலாம். ஆஹ் இந்த அடைத்தொடர்கள் பொதுவா எச்ச வினைகளை கொண்டு அமைகின்றன. எச்ச வினைனா பெயரெச்சத்தையோ வினையெச்சத்தையோ கொண்டு அமையலாம் பொதுவா. ஆஹ் இந்த அடைத்தொடர்கள் அப்படின்னு எதை சொல்றோம்னா, எழுவாயையோ பயனிலையையோ செயப்படு பொருளையோ மேலும் விளக்கி காட்ட வரும் தொடர்கள் அடைத்தொடர்கள். ஆஹ் இது இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா புரியும். ஆஹ் எப்பவுமே இந்த ஆஹ் முதன்மை தொடர்லையும் சரி அடைத்தொடர்லையும் சரி, ஆஹ் இந்த எழுவாய் பயனிலை செயப்படு பொருள் தவிர்த்து கருவி, அதாவது மூன்றாம் வேற்றுமை கொண்ட பொருள், அடைதற் பொருள் அதாவது நான்காம் வேற்றுமை கொண்ட பொருள், நீங்கற் பொருள் அதாவது ஐந்தாம் வேற்றுமை கொண்ட பொருள், கிழமை பொருள், கிழமை பொருள்ன்றது ஆறாம் வேற்றுமை கொண்ட பொருள், இடம் காலம் அதாவது ஏ ஏழாம் வேற்றுமை கொண்ட பொருள், இவை இவற்றை கொண்ட வேற்றுமை தொடர்கள், இவற்றை விளக்கும் வே வேற்றுமை தொடர்கள் இவை வரலாம். அல்லது அது போக பண்பு, உவமை, எச்சவினை தொடர்கள் போன்ற அல்வழி தொடர்கள் இவையெல்லாம் சேர்ந்து முதன் முதன்மை தொடர்லையும் வரலாம், அடைத்தொடர்லையும் வரலாம். இது வந்து மனசுல வச்சுக்கணும் நம்ம.
சரி, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போம். இதை பார்த்தோம்னா உங்களுக்கு புரியும் எது முதன்மை தொடர், எது அடைத்தொடர் அப்படின்னு. நான் காலையில் மரத்திலிருந்து பறித்த பழத்தை எனது வீட்டுக்கு கொண்டு வந்து கையால் தின்றேன். இது கொஞ்சம் நீளமான சொற்றொடர் தான், இருந்தாலும் உங்களுக்கு இது ஓரளவுக்கு புரியும். இதுல நான் அப்படின்றது எழுவாய், தின்றேன் அப்படின்றது பயனிலை. ஏன்னா வேற எந்த வினைமுற்றுமே இல்லை இதுல. நான் காலையில் அது வினைமுற்று இல்லை, மரத்திலிருந்து வினைமுற்று இல்லை, பறித்த பழத்தை எனது வீட்டுக்கு கொண்டு வந்து கையால், இவை எவையுமே வினைமுற்றுகள் அன்று, வினைமுற்றுகள் அல்ல. தின்றேன் அப்படின்றது மட்டும்தான் வினைமுற்று. அப்போ ஒரே வினைமுற்று தான் இருக்கு, அதுதான் பயனிலை. ஆக தின்றேன் என்பது பயனிலை, நான் என்றது எழுவாய். இப்போ தின்றேன்றதை எதை தின்றேன் அப்படின்ற கேள்வியை கேட்டீங்கன்னா, இந்த தொடர்ல ஒரே ஒரு சொல் தான் இரண்டாம் வேற்றுமையில வந்திருக்கு. அதுவும் வெளிப்படையாகவே வந்திருக்கு. பழம் தின்றேன்னு வராம பழத்தை அப்படின்னே வந்திருக்கு. ஆக அதுதான் ஆஹ் செயப்படு பொருளாக இருக்க முடியும். செயப்படு பொருள் எப்பவுமே வினைமுற்று, அங்க இருக்கக்கூடிய ஒரே ஒரு வினைமுற்றுக்கு தான் அமையுமா அப்படின்னு கேட்டா இல்ல, அப்படி இல்லாமையும் அமையலாம். ஆனா இந்த இடத்துல இந்த தின்றேன்றது எதை தின்றேன் அப்படின்னு கேட்டா பழத்தை தின்றேன் அப்படின்னு அழகா அமைஞ்சிருக்கு. அப்போ நான் பழத்தை தின்றேன், இந்த மூன்றும் சேர்ந்தது முதன்மையான மூன்று உறுப்புகள், எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை என்ற மூன்று உறுப்புகள். இப்போ இதுல நான் என்ற எழுவாயை விளக்குவதற்கு வேறு எந்த அடைத்தொடரும் வரல. ஆனா பழத்தை அப்படின்ற செயப்படு பொருளை விளக்குவதற்கு காலையில் மரத்திலிருந்து பறித்த பழத்தை அப்படின்னு வந்திருக்கு. இப்போ காலையில் மரத்திலிருந்து பறித்த அப்படின்றது செயப்படு பொருளை விளக்கும் ஒரு அடைத்தொடர். காலையில் மரத்திலிருந்து பறித்த அப்படின்றது செயப்படு பொருளை விளக்கும் பெயரெச்ச அடைத்தொடர் அப்படின்னு நீங்க எழுதியிருக்கேன். அடுத்தது அஹ் தின்றேன் அப்படின்றத விளக்குவதற்கு அடைத்தொடர்கள் எதுவும் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா இரண்டு அடைத்தொடர்கள் இருக்கீங்க. எனது வீட்டுக்கு கொண்டு வந்து தின்றேன், அதே போல கையால் தின்றேன். இந்த எனது வீட்டுக்கு கொண்டு வந்துன்றது ஆஹ் பயனிலையை விளக்கக்கூடிய ஒரு அடைத்தொடர், கையால் அப்படின்றது இன்னொரு அடைத்தொடர், பயனிலையை விளக்கக்கூடிய இன்னொரு அடைத்தொடர். ஆக அதுதான் இங்க எனது வீட்டுக்கு கொண்டு வந்து என்பது பயனிலையை விளக்கும் வினையெச்ச அடைத்தொடர். அதே போல கையால் என்பது பயனிலையை விளக்கும் மூன்றாம் வேற்றுமை அடைத்தொடர். ஆக இதுல நான் பழத்தை தின்றேன் அப்படின்றது முதன்மை தொடர். இதுல நான் என்ற எழுவாய்க்கு அடை வரலாமா வரக்கூடாதான்னு கேட்டா கண்டிப்பா வரலாம். காலையில் எழுந்த நான் அப்படின்னு கூட எழுதலாம். காலையில் எழுந்த நான் மரத்திலிருந்து பறித்த பழத்தை தின்றேன் அப்படின்னு வந்துச்சுன்னா, அந்த காலையில் எழுந்த நான் அப்படின்றது ஆஹ் எழுவாயோட அடைத்தொடர், காலையில் எழுந்த அப்படின்றது. ஆக இதுல சொற்றொடர்ல எழுவாய், பயனிலை, ஆஹ் எழுவாய், பயனிலை, இது பழத்தைன்றது செய்யப்படும் பொருள். இந்த மூன்றுக்கும் அடைகள் அடைத்தொடர்கள் பெற்று வரலாம். சரிங்களா? சரி, இன்னும் ஆஹ் இன்னும் விளக்கி சொல்ல போனா இங்க இதுல வந்து என்னென்ன வேற்றுமை இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த பழத்தைன்றது இரண்டாம் வேற்றுமை, நான்றது முதல் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை. அது ஆஹ் இவை இரண்டும் போக ஒரு மூன்றாம் வேற்றுமை இருக்கிறது. அது கையால், கையால் தின்றேன்றது மூன்றாம் வேற்றுமை தொடர். வீட்டுக்கு கொண்டு வந்து தின்றேன், வீட்டுக்கு அப்படின்றது நான்காம் வேற்றுமை. ஆக வீட்டுக்கு கொண்டு வந்துன்றது நான்காம் வேற்றுமை தொடர். எனது வீட்டுக்குன்னு இருக்கு, அதாவது எனது அப்படின்றது ஆறாம் வேற்றுமை, எனது வீட்டுக்குன்றது ஆறாம் வேற்றுமை தொடர். மரத்திலிருந்து பறித்த, இந்த மரத்திலிருந்துன்றது ஐந்தாம் வேற்றுமை சொல், மரத்திலிருந்து பறித்தன்றது ஐந்தாம் வேற்றுமை தொடர். காலையில் பறித்த அப்படின்னு இருக்கு. அஹ் காலையில் மரத்திலிருந்து பறித்தன்னு இருக்கு. இங்க காலையில்ன்றதும் பறித்த அப்படின்ற ஆஹ் வினையைத்தான் விளக்க வந்திருக்கு. மரத்திலிருந்தும் மரத்திலிருந்து அப்படின்ற வேற்றுமையும் பறித்த அப்படின்ற வினையை விளக்கத்தான் வந்திருக்கு. அப்ப காலையிலிருந்து, காலையில் பறித்த அல்லது மரத்திலிருந்து பறித்த, இந்த ரெண்டுமே காலையில் மரத்திலிருந்து, இந்த ரெண்டுமே பறித்த அப்படின்ற வினையை விளக்க வந்த அடை அடைத்தொடர்கள். இதுல காலையில்ன்றது ஏழாம் வேற்றுமை, ஆஹ் மரத்திலிருந்துன்றது ஐந்தாம் வேற்றுமை. ஆக இதுல எல்லா வேற்றுமையுமே முதல் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரைக்கும் இருக்கு. நான்றது முதல் வேற்றுமை, பழத்தைன்றது இரண்டாம் வேற்றுமை, கையால்ன்றது மூன்றாம் வேற்றுமை, என வீட்டுக்குன்றது நான்காம் வேற்றுமை, மரத்திலிருந்துன்றது ஐந்தாம் வேற்றுமை, எனதுன்றது ஆறாம் வேற்றுமை, காலையில்ன்றது ஏழாம் வேற்றுமை. ஆக எல்லா வேற்றுமைகளுமே வந்த விழி வேற்றுமையை தவிர மற்ற ஏழு வேற்றுமைகளும் வந்த ஒரு தொடர் இது. இதே போல இன்னொரு எடுத்துக்காட்டு. இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் நீ அப்படின்றது எழுவாய், இது தெளிவா தெரியுது. ஆற்று தண்ணீரிலிருந்து நீ ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்த பெரிய மீனை எடுத்து வருவாய் அப்படின்னு ஒரு நீண்ட தொடர் இதுவும். இதுல நீன்றது எழுவாய், அது தெளிவா தெரியுது. வருவாய் அப்படின்ற ஒரே ஒரு சொல் தான் வினைமுற்று, முன்னிலை எதிர்கால வினைமுற்று, முன்னிலை ஒருமை எதிர்கால வினைமுற்று இது வருவாய்ன்றது.
இந்த இதுல பயனிலை, வருவாய்ன்றது பயனிலை. இதுல செயப்படு பொருள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் இந்த முதன்மை தொடருக்கு செயப்படு பொருள் இல்லை. இங்க மீனை அப்படின்னு ஒரு இரண்டாம் வேற்றுமை சொல் இருக்கு. ஆனா அந்த மீனைன்றது எடுத்து ஆஹ் அப்படின்ற சொல்லுக்கு அடையாக வந்திருக்கிறது. வருவாய் அப்படின்ற சொல்லுக்கு அடையாக வரவில்லை. ஏன்னா இங்க வருவாய் அப்படின்றதான் பயனிலைன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கப்புறம் எதை வருவாய் அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா வருவாய்ன்றது செயப்படு பொருள் ஏ ஏற்காதால செயப்படு பொருள் குன்றிய வினை. ஆஹ் ஆக வருவாய்ன்றது ஆஹ் இது இது இந்த இந்த இதுல முதன்மை தொடர்ல செயப்படு பொருள் இல்லை அப்படின்றதுதான் இங்க கருத்து. அப்போ மீதி இருப்பது எல்லாமே ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்த பெரிய மீனை எடுத்து அப்படின்னு சொல்ற இந்த இந்த தொடர் வந்து வருவாய் என்ற பயனிலைக்கு அடையாக வந்தது, அடைத்தொடராக வந்தது அப்படின்னு எடுத்துக்கணும். ஆஹ் இதுல நீ வருவாய் என்பது முதன்மை தொடர். ஆற்று தண்ணீரிலிருந்து எடுத்த பெரிய ஆஹ் ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்த பெரிய மீனை எடுத்து அப்படின்றது பயனிலையை விளக்கும் வினையெச்ச அடைத்தொடர். ஏன்னா இந்த எடுத்துன்றது வினையெச்சமா வந்து முடியுது. இந்த எடுத்துன்றதுதான் இந்த அடைத்தொடருக்கு பயனிலை. இந்த அடைத்தொடருக்கு ஒரு பயனிலை இருக்கு அப்படின்னு எடுத்தீங்கன்னா, இந்த அடைத்தொடரோட பயன் எதுன்னு எடுத்தீங்கன்னா இந்த எடுத்து அப்படின்ற சொல் தான். அதனால ஆஹ் இந்த எடுத்துன்றது வினையெச்சம். ஆக இது ஒரு வினையெச்ச அடைத்தொடர். இதை எடுத்து பார்த்தோம்னா நீன்றது எழுவாய், வருவாய்ன்றது பயனிலை, மீனை அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை. ஆனா இது எச்சத்தொடருடைய செயப்படு பொருள். எடுத்து என்ற வினைக்கு செயப்படு பொருள் மீனை என்ற சொல். ஆற்று தண்ணீர் அப்படின்றது ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறாம் வேற்றுமை தொகை ஏன்னா ஆற்றினது தண்ணீர் அப்படின்னு எடுத்தோம்னா ஆறாம் வேற்றுமை தொகை. இல்ல இது ஏழாம் வேற்றுமைன்னு எடுத்துக்கலாம். ஆற்றின் கண் தண்ணீர்னு கூட எடுத்துக்கலாம் இந்த ஆற்று தண்ணீர்ன்றது. ஏன்னா அதுல ஆஹ் நமக்கு உவம வேற்றுமை உருபு வெளிப்படையா வரல. அதனால இத ஆறாம் வேற்றுமைன்னு எடுத்தாலும் சரி, இல்ல ஏழாம் வேற்றுமைன்னு எடுத்தாலும் சரி, இல்ல வேற ஏதாவது வேற்றுமைன்னு எடுத்தோம்னாலும் சரி, ஆஹ் எது ஏற்புடையதா இருக்கோ அதை எடுத்துப்போம். ஆஹ் தண்ணீர் அப்படின்றது பண்பு தொகை. தன்மை கூட்டல் நீர் தண்ணீர். இது ஆஹ் தன்மை என்ற பண்பை குறித்த ஆஹ் பண்பு பெயர். ஆக ஆஹ் இது பண்பு தொகை. ஆஹ் தண்ணீரிலிருந்து அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை. தண்ணீரிலிருந்து பிடித்த அப்படின்றது ஐந்தாம் வேற்றுமை தொடர். பிடித்த மீன் அப்படின்றது தண்ணீரிலிருந்து பிடித்த மீன் அப்படின்னு சொல்றீங்களா, இதுல பிடித்த மீன் என்றது பெயரெச்ச தொடர்.
ஆ பிடித்த பெரிய மீனை அப்படின்னு போட்டிருக்கோம். பெரிய மீன் அப்படின்றது மீண்டும் இது ஆ பண்பு தொடர். ஆ பண்பு தொகை. ஆமா, பெரிய பண் பண்பு தொகை. சரி. இந்த பெரிய அப்படின்றத குறிப்பு பெயரெச்சம்னு எடுத்து நம்ம எழுதுனாலும் சரிதான், பண்பு தொகைன்னு சொல்லாம. இன்னும் ஏற்புடையதா இதை சொல்லணும்னா இதுவும் ஒரு குறிப்பு பெயரெச்ச தொடர் தான். பெரிய மீன்றது, பிடித்த மீன்றது தெரிநிலை பெயரெச்ச தொடர், பெரிய மீன்றது குறிப்பு பெயரெச்ச தொடர். இது பண்பு பெயரா வரவில்லை இந்த இடத்துல பெருமை என்ற சொல். சரி, இது அடுத்த எடுத்துக்காட்டு. இன்னொரு எடுத்துக்காட்டு, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு ஒரு ஆஹ் சின்ன தொடர். இதுல எனக்கு அப்படின்ற சொல் நான்காம் வேற்றுமையில வந்திருக்கு. அப்ப நான்காம் வேற்றுமையில வந்தா அது எழுவாய் தொடர், எழுவாய் அன்று. அப்போ இங்க வேற என்ன இருக்கு? ஆஹ் எழுவாயா அப்படின்னா கவலை அப்படின்றதுதான் இங்க எழுவாய். எனக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லும்போது கவலைன்றது எழுவாய். கவலை இல்லை, அவ்வளவுதான் அங்க. ஆஹ் கவலை இருக்கு, கவலை இல்லை, எது இருக்கிறது எது இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா இங்க கவலை இல்லை, அவ்வளவுதான். ஆஹ் அடுத்தது கவலைன்றது எழுவாய், இல்லைன்றது பயனிலை. இது வந்து ஒரு குறிப்பு வினைமுற்று இல்லைன்றது, அதனால இதுதான் இது இங்க பயனிலை. எனக்கு என்பது நான்காம் வேற்றுமை, இது வந்து பயனிலை விளக்கும் அடை. எனக்கு இல்லை, எனக்கு என்ன இல்லை, எனக்கு கவலை இல்லை அப்படின்னு வரும். இல்லை இதை சிலர் வேற மாதிரி பொருள் கொண்டு ஆஹ் எனக்குன்றது கவலைக்கு அடைத்தொடர் அப்படின்னு எடுத்தாலும் அதுவும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதுதான். ஆனா இன்னும் பொருத்தமானது எனக்கு இல்லைன்றதுதான். இல்லை என்ற பயனிலைக்கு அடையாய் வந்தது எனக்கு என்ற சொல் அப்படின்றதுதான் இன்னும் ஏற்புடையதா ஏற்புடையது. சரி, அடுத்தது இன்னும் இப்போ ஒரு வினைமுற்று, இது வரைக்கும் பார்த்த எல்லா தொடர் எடுத்துக்காட்டுகள்லையுமே ஒரே ஒரு வினைமுற்று தான் இருந்துச்சு. ஆனா சில தொடர்கள்ல இரண்டு வினைமுற்றுகள் மூன்று வினைமுற்றுகள்லாம் இருந்தா என்ன பண்றது அப்படின்னா, ஆஹ் இது போக எத்தனை ஒன்றுக்கும் மேற்பட்ட வினைமுற்றுகள் இருந்தால் இருந்தால் அந்த ஒவ்வொரு வினைமுற்றும் ஒவ்வொரு தொடரை தொடரை நிறைவு செய்ய வந்தவை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி இருக்கிறது எப்பவுமே இந்த மாதிரி இரண்டு மூன்று வினைமுற்றுகள் இருக்கக்கூடிய தொடர்ல பார்த்தீங்கன்னா ஒரு இணைப்பு சொல் இருக்கும் எப்பவுமே. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோம்னா, நீ ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்து பெரிய மீனை எடுத்து வருவாய், ஆதலால் எனக்கு கவலை இல்லை. அப்ப இங்க நீ ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்த பெரிய மீனை எடுத்து வருவாய், இது ஒரு சொற்றொடர், ஒரு முதன்மை தொடர். எனக்கு கவலை இல்லைன்றது இரண்டாவது முதன்மை தொடர். இவை இரண்டும் ஆதலால் என்ற இணைப்பு சொல்லால் இணைக்கப்பட்டிருக்கின்றன.
ஆக இந்த ஆ முழு தொடரையும் கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட பயனிலைகளை கொண்டு ஆ சேர்ந்து வந்த ஒரு பெரிய தொடர். இதெல்லாம் நம்ம ஆங்கிலத்துல காம்ப்ளெக்ஸ் அண்ட் காம்பவுண்ட் சென்டென்சஸ் அப்படின்னு சொல்றோம். அது வந்து தமிழ்ல கூட்டுத்தொடர் அப்படின்னு சொல்றோம். ஆக என்னன்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட வினைமுற்றுகள் வரும் தொடர்களும் உண்டு. அப்படி வந்தால் ஒவ்வொரு வினைமுற்றும் வெவ்வேறு சொற்றொடர்களை சேர்ந்தவை என்பதையும், அந்த முழு தொடரும் இணைப்புச் சொற்களால் சேர்ந்து வந்த கூட்டுத்தொடர் என்பதையும் அறிக. சரிங்களா? ஆஹ் இப்ப இந்த சொற்றொடர்ல பார்த்தோம்னா, நீ ஆற்று தண்ணீரிலிருந்து பிடித்த பெரிய மீனை எடுத்து வருவாய்ன்றது முதல் சொற்றொடர். எனக்கு கவலை இல்லைன்றது இரண்டாவது சொற்றொடர். ஆதலால் அப்படின்றது இணைப்புச் சொல். ஆஹ் இணைப்புச் சொல் ஆங்கிலத்துல கன்ஜங்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் தமிழ்ல அது இணைப்புச் சொல் சொல்றோம். சரி. ஆஹ் இது இது இன்றைய தொடரியல் சார்ந்த கருத்துகள். வேற எதுவும் ஐயங்கள் இருந்தா பகிருங்க. நன்றி.